இதோ இந்த வீணா போன ஹோட்டலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, மும்பைலாம் மஜா பண்ணலாம் கைஸ். டெர்மினலே பாருங்கோ. ஸோ வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குதா, விதவிதமாக அடுக்கி வச்சுருக்காங்க. சரி ஓகே, நம்ம சேனலில் இது வரைக்கும் இதை நான் கவர் பண்ணதில்லை.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்மளை நிப்பாட்டிட்டாங்க. உள்ளே மட்டும் இறக்கி விட்டுட்டாங்க. ஆனால் நம்ம அந்த விமானம் பாருங்கள் எவ்வளோ அகலமாக சவுதி ஏர்லைன்ஸு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறேன். ஸோ அரைகுறையாக நான் சிஸ்டத்தை பற்றி தெரிந்து கொண்டு கொஞ்சம் உளறிட்டேன்.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கிளம்பி விட்டது.
பக்காவா ஃபஸ்ட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவாரி அகெயின் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ரியாத்தில் எங்கே போகணுன்னாலுமே மறக்காமல் கால் பண்ணுங்கள். Riyadh welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குட் நைட் தான் ஆக்சுவலாக நான் சொல்லணும். பட் இந்த வீடியோ நீங்கள் குட் மார்னிங்கோ இல்லை குட் ஆஃப்டர்நூனோ இல்லை இல்லை குட் ஈவினிங்கில் தான் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. எல்லாம் குழப்பி குழப்பி பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், ஸோ நம்மளோட அவுட்ஃபிட் எல்லாம் போட்டுட்டு
இந்த ஒரு நல்ல ரூம்ல இருந்து, அதாவது ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நமக்கு நல்லா சுண்ணாம்பு அடிச்சு விட்ட ரூம்ல இப்போ நான் புது போய் நான் கிளம்ப போறோம்.
நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போர்வை வச்சு நம்மளை தூங்க விட்டாங்க. என்னங்க இந்த மாதிரி சொல்லிட்டு கீழே போயிட்டு ஒரு போர்வை ஒன்று கொடுங்க அப்படிங்கிற
ஒரு போர் ஒரு ரூமுக்கு ஒரு போர்வை அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க பொசுக்குன்னு.
அரைக்கு ஒரு தூக்கத்தில் தூக்கமே இல்லாமல் அப்படின்னு சொல்லி கிளம்புறோம். Because தூங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அசந்து நம்ம பாட்டுக்கு ஸோ பெரிய ரிஸ்க் ஆகிடும். Because flight நமக்கு வந்து மிஸ் ஆகிடும். ஸோ எஸ், இந்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுதி அரேபியாவுக்கு கிளம்பியாச்சு. And back to Saudi Arabia. இனி சவுதி அரேபியா வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக டெய்லி வரும். ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டெய்லி வந்து நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ப்ரோ என்ன ஆச்சு, நல்லா இருக்கீங்களா, எல்லாம் ஆல் ஓகே தானே, ஏன் இன்னும் வீடியோ வரல அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தா வந்துடும் இந்தா வந்துடும், இல்லை ப்ரோ கொஞ்சம் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பிரச்சனை மீன்ஸ் அதாவது ஊரில் இருக்கேன் என்னால் போட முடியல சரியா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இனி அந்த மாதிரி வராது. நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா vlog இனிமேல் பிடிக்குதோ இல்லையோ என்னுடைய பொறுப்பு ரெகுலர் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்றது. ஸோ அதனால் கொடுத்துடலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது சவுதி அரேபியாஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இனி நிறைய கண்டென்ட் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இனி வேறு மாதிரி ஷார்ட்ஸ்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அதெல்லாம் வரப்போகுது. ஓகேவா? ஸோ வாங்க, இப்போ நம்ம புதுசாக வாங்கின க்ராக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டு கிளம்புவோம். இங்கே பார்த்தியா குத்து மதிப்பாக வாங்கினாலும் பேண்ட்டுக்கு மேட்சிங் ஆகிடுச்சு இது. ஆஹா, இங்கே பாருங்கள், பேண்ட்டுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ராக்ஸ் போட்டோம். அதே தானே எனக்கும் இடிக்குது. கட்டை விரல கட்டை விரல இடிக்குதா? எனக்கும் இடிக்குது. நீ போட்டு பார்த்துட்டு அப்பயே கரெக்டாக இருக்குண்ணா, அதுக்கு நீ கொஞ்சம் போது நீ தள்ளி பார்த்து வாங்கியிருக்கலாம். சரி, எனிவே வாங்க ஜிஃபேம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கை வந்து மாட்டிக்கலாம். இந்த பேக்கை வந்து மாட்டிக்கிட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே போய் ஆகணும். கீழே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊபர் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிட்டோம். இந்த வாட்டி வந்து நம்ம ஊபர் க்ரீன். ஸோ ஆக்சுவலாக இந்த Uber green means E V vehicle வந்து புக் பண்ணியிருக்கோம். நார்மல் வண்டி வந்து பார்த்திங்கன்னா, ஏய் இது எடுக்கவே இல்லை பாரு. நார்மல் வண்டி வந்து பார்த்திங்கன்னா பொருளை பார்த்துட்டு போ, மாட்டுக்கு அப்புறம் மறந்துட்டோன்னா அது ஒரு லொச்சா. இது எடு, இது எடு.
இந்த நார்மல் வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புக் பண்ணால் இன்ஜின் வண்டி வரும். பட் நம்ம வந்து இவி வண்டி புக் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க, மொத்தத்துக்கே இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா இதாங்க சைஸே. என்னத்தானே இந்த ரூமில் நம்ம சொல்கிறதுன்னு தெரில. இதில் ரூமுக்குன்னு ஒரு சாவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வாங்க கீழே அப்படியே நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு கிளம்பிடும். So let's go G fam. Luggage வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே வச்சுருக்கோம். அதெல்லாம் இப்போ நம்ம கொண்டுட்டு போகணும். ஸோ ரூமை வந்து லாக் பண்ணிவிடுவோம். வாங்க. வீணாக போன லாட்ஜு. என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு லாட்ஜ் நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். இருக்கிறதுலே சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். இதை இறக்கணும். வாங்க போகலாம். என்னது? ஆ எலியா? நீ கூட வேறு எதையோ கை காட்டுறேன்னு பார்த்துட்டு என்னடா இப்படி பொசுக்குன்னு கை காட்டுறப்ப பயந்துட்டேன் நான். ஜிஃபேம் வாங்க, இந்த லக்கேஜை முதல்ல நம்ம கீழே இறக்கிறோம். இறக்கிட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். Let's go.
மரத்தான் அப்பதான் தழுபுழுங்கிறான்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊபர் கோ அப்படின்னு, அதாவது இவி வெஹிக்கல் வரப்போகுது. இதோ இந்த வீணா போன ஹோட்டலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நபர் ஏசியன் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லி இந்த வீணா போன இது குர்லாவில் இருக்குது. வந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த இடத்துல மட்டும் ரூம் போட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஸோ வாங்க, நம்மளோட ஈவி வந்து விட்டது. பற்றியா சொல்லலை, ஈவி தான் சொன்ன மாதிரியே. இதரோ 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 அண்ணா அண்ணா இங்கே வாங்க அண்ணா. ஐயோ அண்ணா அண்ணா கொஞ்சம் கிட்ட வாங்க அண்ணா. ஐயோ அவர் பார்க்க மாட்டாரு, போய் கை காட்டு கொஞ்சம். எஸ், நம்மளோட இவி வெஹிக்கிள் இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கு. வாங்க ஜிஃபம், நம்ம வந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு கிளம்புவோம். So yes, our vehicle is here. So finally first time என்னோடய லைஃப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவி வெஹிக்கிளை ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ வாங்க, என்னோடய ஆர்கனைசர் பேக் அண்ட் இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ கிளம்புவோம். தலைவர் இறங்கி வருவாரா இல்லை நம்ம தான் மொத்தத்தையும் தூக்கி உள்ளே வச்சுக்கணுமான்னு சொல்லி எனக்கு தெரியல. Let's see நம்மளோட இவி வெஹிக்கிளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்குன்றதை ட்ரை பண்ண போகிறோம். Let's go. ஒன்று தான் வைக்க முடியுமா? என்னடா இது, இவ்வளோ பெரிய வண்டியில் ஒன்று தான் வைக்க முடியுமா? சரி இரு, வச்சுட்டு வரோம். एक ही बैग जाएगा, मुश्किल नहीं, छोटा बैग आगे रख लेंगे। ये ये बस पीछे रख दो। ஓகே, இது நம்ம ஒன்று மட்டும் பின்னாடி வைக்க சொல்லிடலாம் ஜிஃபா, மற்றபடி வேறு எதுவுமே பண்ண முடியாது. வாங்க உள்ளே வச்சுட்டு வந்துடலாம். முதல்ல வண்டியில் செட் பண்ணிடுவோம். ஜிஃபேமே ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவி வெஹிக்கிளில் ஏறி உட்காந்துச்சுங்க. ஸோ நம்ம டாட்டா டியாகோ என்ன யா டிகோரே டிகோர் என்ன? ஸோ டாட்டா டிகோர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவி டிகோரா அது டியாகோவா கன்ஃபியூஸ் ஆகுதே. டிகோர் தானே? ஓ, டிகோரில் தான் இவி வந்துச்சா? இல்லை டியாகோவில் டிக்கியே இருக்கா அதில்? ஆ சரி சரி. ஸோ எஸ், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சுங்க இந்த வண்டியில். ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பி போகிறோம். இங்கே காவல்துறை வாகனங்கள் நிற்கிறது, ஏதோ பிரச்சனை போல் இருக்குது. நம்ம இப்போ ஏர்போர்ட்டை நோக்கி நம்ம கிளம்புறோம். ஸோ இவியில் போகிறதுக்கு ரொம்ப பெருசாக ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த இது என்ன சொல்லுவாங்க டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றுமே தெரிஞ்சுக்கலைங்க. நார்மலாக போகிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான்.
நல்லா இருக்குது. ஸோ வாங்க அடித்து தூள் கலப்போம். இப்போ நம்ம நேராக இப்போ நம்ம வீட்டுக்கு, சாரி வீட்டுக்குன்றோம் பாருங்கள், ஏர்போர்ட் போகலாம் ஜிஃபம். ஆனால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப்பை மட்டும் தட்டி விட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ வாங்க நேராக ஏர்போர்ட் போய் நம்ம ரீச் பண்ணலாம். அப்புறம் நம்ம மற்றதை பேசிக்கலாம். ஒன்றும் கிடையாது, மும்பைலாம் மஜா பண்ணலாம் கைஸ். டெர்மினலே பாருங்கோ. ஸோ வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குதா டெர்மினலில் சொன்னேன் பாருங்கள், பக்கா இருக்கா? ஆனால் என்னன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான செக்கிங்லாம் நடக்குது. இங்கே நிப்பாட்டி ஒன்று ஒன்றும் சரியான தும்பல் வருகிறது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான செக்கிங்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஃபஸ்ட்டு நம்ம சேஃப்டியாக உள்ளே போயிடலாம். மொத்த லக்கேஜும் முதல்ல எப்படியாச்சும் உள்ளே போடணும். ஸோ உள்ளே போட்டுட்டு உங்களை நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க ஜிஃபம் போகலாம். ஸோ ஜிஃபம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செக்கிங்கை முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ மும்பையோடைய ஏர்போர்ட் பாக்கா லெவலில் இருக்கா. ஆல்ரெடி உங்களை காமிச்சிருப்பேன், புதுசாக காமிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக காமிக்கும் இதில் போகிறது இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ரெண்டு மூணு தடவை என்னோட சேனலே நான் வந்து போட்டுட்டேன். அதனால் இதை நம்ம கவர் பண்ண போகிறதில்ல. கிட்ட போவோம். இப்போ இந்த போர்டிங் வந்து முடிப்போம் நம்ம. ஸோ இதுதான், இதுக்கு மேலே இதுதான் போர்டிங். ஸோ சவுதி ஏர்லைன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டீம்லையும் ரியாத்துன்னு போட்டிருக்காங்க. அஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்வி செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற ரகம் விமானம், இல்லை மாடலா இல்லை வண்டி நம்பரான்னு தெரில, என்னமோ ஒன்று அங்கே இருக்குது. இவ்வளோ லைன் இருக்காங்க. இவங்களெல்லாம் தாண்டி தான் இப்போ நம்ம அங்கே போய் போடணும். ஸோ வாங்க நேராக கிட்ட போயிட்டு வண்டியை போட்டு குடு குடுன்னு அடுத்த கட்ட வேலையை வந்து ஈடுபடும். செம தூக்கம் வருதுங்க. இதுக்கு மேலே எனக்கு தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருது. ஒரு காஃபி கீஃபி ஏதாவது ஒன்று குடிச்சாதான் கண்ணை பாருங்க. ஐயோ தூங்காமல் முடியலைங்க. அப்படியே ட்ரெயினில் ட்ராவலிங், ட்ரெயின் ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிலே இப்படின்னு சொல்லி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிலே ஆகிடுச்சு. ஏர்போர்ட் பாருங்களேன், அந்த பில்லர்லாம் வச்சு அப்படியே ஒரு மாதிரியாக அந்த ஒரு ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. ஆனால் என்ன இங்கே ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மும்பை ஏர்போர்ட் வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப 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 பெருசு. எவ்வளோ நடக்கணும் போட்டுக்கிட்டு, அதுதான் ஒரு பெரிய மேட்ரு. சரி பார்த்துக்கலாம் எது வந்தாலும். முதல்ல போர்டிங் முடிப்போம் வாங்க. ஸோ ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒர்க்கு முடிஞ்சிச்சு. அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் முடிச்சுட்டு இந்த பக்கமாக நம்ம அப்படியே இப்போ கிராஸ் பண்ணுறோம். கிராஸ் பண்ணும்போது பார்த்தோன்னே விதவிதமாக அடுக்கி வச்சுருக்காங்க. சரி ஓகே, நம்ம சேனலில் இது வரைக்கும் இதை நான் கவர் பண்ணதில்லை, அதாவது ஏர்போர்ட்டில் டியூட்டி ஃப்ரீயை கவர் பண்ணதில்லை. ஸோ அதனால் இதை அப்படியே போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன போட்டிருக்கு, ஆர்இடிஇஎல் ரிட்டெல் ஒன் சிட்ரோன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ரிட்டெல் ஒன் ஓட்கா ஜஸ்ட் மூவாயிரம் ரூபா ஒரு full. Oh buy two save two hundred two two twenty பர்சன்டா மூவாயிரத்தி நானூறுரூவா. இது என்னன்னு தெரியல. இந்த மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரக்குகள், ஆல்கஹால்கள் ஆல்கஹால்கள் பல விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கி வைக்கப்பட்டுள்ளனர் அப்படி என்பதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். சரி வாங்கோ. யார் பாவா ஜிம்முக்கு போய்ட்டு பாதியிலே வந்துட்டார் போல இருக்குது இவர். சரி ஓகே வாங்க, அண்ணன் அங்கே போயிருக்காரு. போயிட்டு இப்போ அவரை கூப்பிட்டுட்டு நேராக நம்மளோட கேட்டுக்கிட்ட போவோம் ஜிஃபேமே. இதெல்லாம் ரொம்ப தப்பு, யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்காதீங்க, பார்க்காதீங்க, சாரி. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே செல்கிறோம் என்றால் அதானி லாட்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்கிறோம். सर ये एक्सेस कार्ड का माइजोन में
लॉन्च एक्सेस के लिए नहीं पता है।
माइकल कोर्स पता है ना? Michael Kors यहाँ से स्ट्रेट लो।
उसमें एक्सेप्ट है क्या लॉन्च इसके लिए एक्सेस?
हाँ, कार्ड के लिए वहाँ पे।
अच्छा, इधर
इधर नहीं, ये बिजनेस और फर्स्ट क्लास के लिए।
अच्छा बिजनेस அண்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் के लिए वहाँ. அந்த பக்கம் என்னமோ ஒன்று பேர் சொன்னால் அந்த பக்கம் போன்றான் கூடிய.
எடுத்து ஃபுல்லாத்துக்கும் நம்பர் எல்லாம் ஆக்ட் பண்ணி
அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், அந்த நம்பரை பார்த்துங்க, நம்பர் பார்த்துங்க, நம்பர் பார்த்துங்க, எல்லாருமே ஹேக் பண்ணிவிடுங்க. இதில் என்ன பணத்தையே எடுக்க முடியும்? வா.
ஏன் எடுக்க முடியாது? என்ன சொல்ற நீ?
ஆ
அப்புறம் எல்லாத்தையும் எடுக்கலாம்.
ஆமாம், இதில் வந்து ஷாப்பிங் பண்ணிட முடியும்ல. ஏன் நம்ம கேட்டுக்கிட்ட போய் சேவனேன்னு உட்காரலாம். டைம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
ஏற்றுறது நல்லது, டவுட் கிளியர் ஆகும்.
அதெல்லாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஃப்ளைட்டில் லேட்டு அப்படின்றவங்க தான் அங்கே போயிட்டு சரி வா லாஞ்சிலையாவது போய் ரெஸ்ட் எடுப்போம்மா. நம்ம ஆன் டைமில் இருக்கோம், நம்ம வண்டி ஆன் டைமில் இருக்குது.
நான் டவுட் கிளியர் ஆகும், டவுட் கிளியர் டவுட் கிளியர் ஆகிடும்.
எந்த பக்கம் போக சொல்கிறா? அப்போ என்ன பேர் சொன்னான் அவன்?
லாயலிட்டி
என்ன என்னது அல் பிலாலா?
லாயலிட்டி லாயலிட்டி
லாயலிட்டி, லாயலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா போங்க. கார்டோடைய ஆக்சஸ் கார்டு லான்ச் எல்லாம் அங்கே தான் இருக்குன்னு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதுக்கு லான்ச் எல்லாம் அங்கே கொடுக்குறாங்களா இல்லையா, சொன்ன மாதிரி செய்கிறாங்களா இல்லையான்றது தான் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க ஆண்டி, ஆண்டி கொஞ்சம் மெதுவாக ஓடுங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம கேட்க போயிட்டுருக்கோம். வாங்க நேரடியாக இப்போ நம்ம செல்வோம், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனால் நல்லா இருக்குப்பா மும்பை ஏர்போர்ட்டு. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு காஃபி இங்கே கிடைக்குமான்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். Just two hundred and nine rupees. பயங்கரமாக இருக்கே.
அமெரிக்கானோ
அமெரிக்கானோ, அப்படியே அமெரிக்கானோ கருப்பு, அது பிளாக் காஃபி தெரியாதனமாக ஒரு வாட்டி வாங்கி ஏமாந்துட்டேன்.
எக்ஸ்பிரஸ் வாங்கிக்கலாமா?
இதுதான் கிளாசிக் கோல்டு காஃபின்னு வாங்கிக்கலாமா? சில்லு சில்லுன்னு இரநூத்தறுபத்தொம்போது ரூபா.
டூ சிக்ஸ்டி நைன்
நல்லாயிருக்கும் கைஸ். நம்ம பர்கர் கிங்லேருந்து ஏதோ ஒரு காஃபி ஒன்று ஆர்டர் போட்டு கிளம்புவோம். தூக்கம் வருது ஜிஃபேம், அதனால தான்.
cafe latte வாங்கிக்கலாம். கேஃபே
இப்படி அதுக்குள்ளே முடிச்சிட்டியா?
ம்
தெரியுதா? கிட்ட வச்சு நீ குடிக்கணும் கொஞ்சம்.
இழுத்துக்கணும், அப்புறமா குடிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி
இந்த இப்படி. ஸோ கைஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருமை அண்ணன் நான் குடிக்க போகிறேன். எங்கே இருக்குது பட்டனு? இங்கே தான் இருக்கா?
ஃபஸ்ட்டு உறிஞ்சிக்கும் அப்படியே ஃபுல்லாக.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்மளை நிப்பாட்டிட்டாங்க. உள்ளே மட்டும் இறக்கி விட்டுட்டாங்க. ஆனால் பாருங்களேன், ஃப்ளைட்டுக்குள்ளே விடவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம உட்காந்துருந்தது உங்களுக்கு பிடிக்கலையா?
எல்லாம் தனித்தனி பேட்சாக
சம்மந்தமே இல்லாமல் வந்து எல்லாத்தையும் கொண்டாந்து இங்கே பாருங்களேன் பேட்ச் போட்டு நிப்பாட்டி வச்சுட்டாங்க சைடில். ரெண்டு வழியாக விடுவாங்க, புரியுதா? கிட்டேருந்தும் ஆள் போவாங்க, டேரெக்டாகவும் ஆள் போவாங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த வேலையை இவங்க பார்த்து விட்ருக்காங்க. ஃப்ளை துபாயும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிற்கிது ஜிஃபேம், இங்கே பாருங்க. எஸ், ஸோ வாங்கோ கிளம்புவோம். நேராக ஃப்ளைட்டுக்குள்ளே போய் உட்காரலாம் நம்ம. இப்போ எல்லாமே ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி விட்டுட்டாங்க, லைனை திறந்து விட்டாங்க. இந்த லைன் இப்படி போகுது, நம்ம லைன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்தாண்ட பக்கம் போகுது. இப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு வேறு லைனில் வேறு வேறு டைரெக்ஷனில் நம்மளோட லக்கேஜ் எடுத்துகிட்டு இப்போ கிளம்புறோம். ஸோ இவங்க ஃப்ளைட்டுடைய முன்பகுதியில் இருக்கிற டோர்லேருந்து இப்படி வராங்க. நம்ம ஃப்ளைட்டுடைய இரண்டாவது பக்கத்தில் இருக்கிற டோர்லேருந்து வரப்போகிறோம். தெரியுதுங்களா? So yes, this is second door. இங்கே நிறுத்திட்டாங்களா?
வெரி ஃப்ளைட்டு.
இப்போ இங்கே நிறுத்திட்டாங்க.
நம்ம லாஸ்ட்ல சென்டர்ல மூணு டோர் இருக்கு.
அகெயின் அகெயின்
பெரிய ஃப்ளைட்ல
அதான் செகண்ட் லேயர் தான். சூப்பர். இப்போ சவுதி ஏர்லைன்ஸ் நல்லா பெரிய ஃப்ளைட்டு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க. ஓகே, பெட்ரோல்லாம் கரெக்டாக பிடிச்சி வைங்கப்பா, மறந்துடாதீங்க.
சாப்பாடு கேட்ரிங் எல்லாமே தாஜ் கேட்ரிங் தான் போல.
தாஜா, ஆமாம் தாஜ் சீட்ஸ் தாஜ்லேருந்து வருது கைஸ்.
மோஸ்ட்லி ஃப்ளைட் எல்லாம் தாஜ் கேட்ரிங் தான் போகும்.
இங்கே பாருங்க, தாஜ்லேருந்து தான் சாப்பாடு வந்திருக்கு. கப்ஸா எல்லாம் கிடைக்காது. வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு சொல்லி ரெண்டுமே ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஃபிஷ்ஷு கொடுப்பாங்க. நம்ம வந்து ஃபிஷ்ஷு உங்கள் இதில் எனக்கு பிடிக்கும். ஸோ ஃபிஷ்ஷு தான் வாங்கி சாப்பிட போகிறோம். அந்த அதுக்கப்புறம் டர்பைன்ஸை பாருங்கள், இங்கே வச்சுருக்குறாங்க டர்பைன்ஸ். வேறு லெவலில் டர்பைன் இருக்குது. இங்கே பாருங்கள், எத்தா தண்டி இதோ இங்கே இருக்குது பாருங்கள். சூப்பரப்பு டர்பைன். வாங்க உள்ளே விட்றாங்க, நேராக கிளம்புவோம். டர்பைன் ஏசியெல்லாம் உள்ளே ஓடிட்டுருக்கா பக்காவா, எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சூப்பரப்பு. வாங்க ஜிஃபேம், உள்ளே போயிட்டு நம்ம சீட்டில் உட்காருவோம். நம்ம அந்த விமானம் பாருங்கள் எவ்வளோ அகலமாக சவுதி ஏர்லைன்ஸு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறேன். உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டைமுன்னு இல்லை, ஸோ செகண்ட் டைம் இந்த பத்து வருஷத்தோட சர்வீஸில் ஒரு வாட்டி நம்மளோட ஏர் இந்தியாவில் நான் போனேன். வா வா இதுதான் இருக்கும்.
இதுதான் வேற என்ன.
அடேங்கப்பா, படுத்துக்கிட்டு போகலாம் போல இருக்கே. எதுன்னு பாரு நம்மளுது
ஃபார்ட்டி ஃபைவ்
கைஸ். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம். ஓ சாரி,
ஓ இது இல்லை,
வந்தாண்டியா?
இ இல்லையே இங்க.
ஏ இல்லையா?
ஃபார்ட்டி ஃபைவ் இ ஒன்று
டி
அந்த பக்கம். இங்கே வா.
இந்த பக்கம் பாரு கைஸ், இந்த பக்கம் இல்லையா? இந்த பக்கம் பார்ப்போம்.
இ சென்டர்
ஏ
okay D D also D this okay thank
இதுவா?
you. இந்த டிவி பார்த்துட்டே போகணும்.
சரி, இப்போ இந்த டிவியை பார்த்துக்க வேண்டியதான் உட்காந்துக்கிட்டு. இது இதில் டிவி இருக்குமே அப்போ, அதை பாரு, அது ஹேண்ட் ரெஸ்ட்டோ. சரி ஓகே, பேக்கெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு பார்த்துக்கலாம்.
கூட
ஏ ஃபேம் வாங்கோ, லைட்டை அளந்தாச்சு. சவுதி ஏர்லைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் அந்த நாட்டு கொடியிலே வந்து நமக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க.
டேப்பும் இருக்காது.
ஸோ இதை வந்து இப்போதைக்கு இங்கேயே வச்சிருவோம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் ரொம்ப பெருசுங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் மூணு, இங்கே நடுவில் மூணு, அப்புறம் அந்த பக்கம் மூணு. ஸோ ஒரு ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் உட்கார்ற அளவுக்கு ஒரு பக்கா இது. இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, ஏர் ஹோஸ்டஸ் அக்கா முன்னாடியே உட்காரும், அவங்கள பார்த்துக்கிட்டே வரலாம். இந்த அங்கே ஒன்று உட்காரும், இந்த இங்கே ஒன்று உட்காரும்.
மெயின் ஹைலைட்டு பாத்ரூம் பக்கத்துல இருக்கு. அதான் பாத்ரூம்
மெயின் ஹைலைட்டு கக்கூஸ் பக்கத்தில் இருக்குது, திறந்து சறுக்குன்னு உள்ளே ஓடிடலாம், டருக்குன்னு வெளியே வந்துடலாம். இங்கே எனக்கு ஆமாம், இந்த இடத்துக்கு நான் ஃபஸ்ட் டைம் உட்காந்து வரேன். நீனு இத்தனை வருஷத்தில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல உட்காந்து வரோம்.
நானும் பார்த்தேன்.
அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு
நல்லா தான் இருக்கு. பெனிஃபிட் என்டர்டைன்மெண்ட் கிடைக்காது.
ஆ என்டர்டைன்மெண்ட் கிடைக்காது.
இந்த டிவியை பார்த்துட்டு
அப்போ மேலே எதுவும் நொட்ட முடியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக நம்மள்ட்ட என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிமோட் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரிமோட்டை வந்து நான் அப்படி கையில் வச்சுக்கிட்டு இதை அமுக்கி விட்டா ஆள் வருவாங்க. அப்புறம் இது என்னென்னமோ இருக்குது, சீட்டை சாய்க்கிறதுக்கோ போகிறதுக்கோ இல்லை ஹோமு.
என்னமோ இருக்குது. சரி, எதுக்கு இருக்குன்னு தெரியல. வாங்க இப்போதைக்கு இதை உள்ளே கொடுத்துருவோம், உள்ளே சொறி வச்சிரும்.
எனக்கு என்னமோ தூக்கி பார்த்துட்டா வேலை முடிஞ்சிடும்.
என்னடா போக மாட்டுது உள்ளே. சரி ஓகே, போனாலும் போய்டும், பார்த்துக்கலாம் கைஸ். ஃப்ளைட்டு கிளம்ப போகுது.
சரி, என்டர்டைன்மெண்ட் தான் நான்.
சீக்கிரமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்திப்போம். ஸோ அரைகுறையாக நான் சிஸ்டத்தை பற்றி தெரிந்து கொண்டு கொஞ்சம் உளறிட்டேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் என்ன இப்படி கொடுத்துருக்கான், கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரியாக இருக்குல்ல.
ஓகே தான், நல்லா இருக்கு.
ஆ அப்படி இருக்குது, சூப்பர்.
அப்படி பார்த்தா இதான் நல்லா இருக்கு.
இப்படி தான் இருக்குல்ல, அப்படி சாஞ்சிக்கிட்டு பார்க்கலாம். ஸோ என்டர்டைன்மெண்ட் இருக்குது கைஸ். ஆக்சுவலாக நம்ம படக்ஸ் கடையில் விட்டுட்டாங்க, அதனால்.
சீட் எந்த அளவுக்கு போகணும்?
பட் இப்போ சாப்பாடுக்கு எப்படி ட்ரே வரும் அதை பாரு. ஒரு வழியாக இதை கண்டுபிடிச்சாச்சு. ட்ரே எப்படி வரும்? ட்ரே வந்து ஆக்சுவலாக இங்கே தான் எங்கேயோ இருக்கணும் ட்ரே.
இங்க இருக்கு, இருக்கு இருக்கு என்னமோ கீழே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. என்னமோ ட்ரே வந்து அவங்க வச்சுட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏறி ஒரு ஹாஸ்டஸ் அக்கா வரும்ல, அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். ஜேஃபேம் ஃப்ளைட் வந்து கட்டாமுட்டான்னு ஆடுது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கிளம்பிடுவோம். இதில் ஏதாவது கொடுப்பான். ஸோ இந்த ரிமோட்டில் நான் இந்த ஹோம்லாம் பார்த்தோன்னே அப்பயே எனக்கு டவுட் ஆச்சு, சும்மா வந்து இந்த ஹோம்லாம் கொடுக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ரிமோட்டில் ஆக்சஸ் பண்ண போகிறோம். சிக்கு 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 சிக்குன்னு. எல்லாத்துக்குமே இந்த ரிமோட் கிடையாது, நமக்கு மட்டும் தான் இந்த ரிமோட் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். அப்போ ஏய் பின்னாடி என்னென்னமோ ஜாய்ஸ்டிக் மாதிரிலாம் கொடுத்துக்கிறான்ப்பா. கேம் இருக்கோ என்ன இதில்? ஏய் கேம் இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பர். அப்போ கொய்யாலவா உக்காந்து விளாண்டுக்கிட்டே போகலாம் நம்ம இப்போ.
அதான் கேம்.
சூப்பர். இங்கே பாருங்க ஜாய்ஸ்டிக்கே இருக்குதுங்க, பரவாயில்ல. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. எத்தனை தண்டி ஃப்ளைட்டுன்னு இப்போ தெரியுதா சவுதி ஏர்லைன்ஸு. வாங்க பஸ்ஸில் ஏறி பஸ்ஸுலேருந்து குடு குடுன்னு ஓடுவோம். ஓடு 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 ஓடு. நான் பின்னா முன்னாடி ஏறிக்கிறேன். ஓகே எல்லாம் ஏறிட்டாங்க வா.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கிளம்பி விட்டது. எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இறக்கி விட்டு ஆறு டயரில்.
ஆறு டயர் இருக்கு.
ஆமாம் பெருசு தான். இந்த பக்கமே ஆறு, அந்த பக்கம் ஆறு, பன்னெண்டு, கிட்ட நாலு, பதினாலு, பதினாறு டயர் கைஸ்.
ம்
இது பாருங்கள் ரெண்டு ரெண்டு நாலு, கிட்ட ரெண்டு, மொத்தத்துக்கே ஆறு டயர் தான். குட்டி ஃப்ளைட்டு அதுவும் இல்லாமல். ஸோ எஸ் வாங்க இப்போ டெர்மினலுக்கு போவோம். இன்டர்நேஷ்னல் கூப்பிட்டு போகிறாங்களா நம்மளை டொமஸ்டிக் கூப்பிட்டு போகிறாங்களான்னு தெரியல. இது வந்து டொமஸ்டிக் ஆக்சுவலாக முன்னாடி இருக்கிறது.
இன்டர்நேஷ்னல்
இன்டர்நேஷ்னல் தான் போகல, நம்பர் வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்கேஜ் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்மளது ஒன்று மட்டும் வந்துருச்சு.
ஒரு பேக் வந்து
ஸோ இன்னொரு பேக் வந்து பார்த்தீங்கன்னா வரல. போடும்போது கூட தானே போட்டோம், எப்படி இவ்வளோ தூரம் மிஸ் ஆகும், மிஸ் மேட்ச் ஆகும்?
நம்ம கண்ணாடின்னு சொல்லிட்டோம்ல, அதனால கொஞ்சம் சேஃபாக வேற ஏதாவது வச்சுருக்காங்க தெரியல.
ஆஹா அப்படி கூட இருக்கலாம்ல. செவனேன்னு ஒட்ட வேணான்னு சொல்லியிருக்கலாமோ?
இல்லை, இங்கேருந்தே போறீங்க.
இல்லை அப்படி இல்லை, கண்ணாடி இருக்குன்னு சொன்னால் அதை பார்த்து வைப்பாங்க, அவ்வளோதான். அதுக்குன்னு தனியாலாம் தூக்கிட்டு வர மாட்டாங்க. சவுதி ஏர்லைன்ஸோட சர்வீஸ் தெரியல, ஸ்டிக்கர் ஒட்டினாலே அப்படி தூக்கிட்டு வந்துருவாங்களோ தெரியல. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்தாச்சுங்க. ஸோ அண்ணனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, அண்ணனும் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம லேண்டானோ
ஏழே
ஏழை காலுக்கு வந்து லேண்ட் ஆகணும். ஸோ கஸ்டம்ஸில் பேக்கை செக் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு இருபது பேர்த்த நிப்பாட்டி வச்சிருந்தாங்க.
ஒம்போதே கால் ஆயிடுச்சு.
நமக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மள உடனே நிப்பாட்டினாங்க. ஆனால் வெளியே வரும்போது கடைசியாலாம் நாங்கள் தான் வரோம். இந்த வேலை மனங்காணி வேலை பண்ணுறானுங்க. இப்படி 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 இப்படின்னு தள்ளி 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 தள்ளியே நம்ம போய் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போயிடுச்சு. அவனா எது கிட்ட இருக்கோ அதை தூக்கிட்டு தூக்கிட்டு செக் பண்ணுறான். எதுவுமே எடுக்கல. பட் எல்லாம் எவ்வளோ பேர் என்னென்ன கொண்டு வந்தாங்க. ஒரு ஆள் இந்த மாதிரி ஒரு இந்த பேகு ஃபுல்லாக ருப்பி மெடிசன், என்ன மெடிசன் தெரில, தூக்கி சைடில் போட்டு அந்த பேக்கை தூக்கி அப்படியே சைடில் விட்டு கிடாச்சிட்டு அவனை போலீஸ்கிட்ட போய் ஒப்படைச்சிட்டாங்க.
இது யாரும் தம்பாக்கும் மெடிசன் அதிகமாக எடுத்து வராதீங்க.
இன்னொருத்தன் வந்தான், கிட்டத்தட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு பேக்கில் பாதி ஃபுல்லாக ஒரு கார்ட்டூன் மட்டுமே, அதாவது ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு அவன் சொல்கிறான். நான் கேட்டேன், அவன் பேக்கில் எது இருக்கா? ஆ ஏழாயிரம் ரூபாய்க்கு பாக்கு புயலன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா. அப்படியே தூக்கி மொத்தத்தையும் கீழே கொட்டிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க அவனையும். ஸோ தம்பாக்கு அது எது ஒன்று பொருளுமே வந்து ஓரளவுக்கு மினிமம் குவான்டிட்டியில் ஜஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ரொம்ப சாப்பிட்டேன்.
உங்களுக்கு சாப்பிட்ணும் ஏதோ ஒரு பாக்கெட் அரை பாக்கெட்டு சின்னதாக காக்கி பாக்கெட்டில் வச்சுருக்கீங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுவே குவான்டிட்டி அதிகமாக கொண்டு வந்தால் தூக்கி கடாசிடுவாங்க. So total waste. Yes, brother is coming, our car is coming. Okay வாங்க ஜிஃபா, சார் சார் சார்னு போவோம். டிக்கி ஓப்பன் ஆயிடுச்சு, வாங்க வண்டியில் உட்காந்துட்டு பேசுவோம் நம்ம மற்றதெல்லாம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. ஸோ நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே சாப்பாடு வாங்கிட்டு இருக்கோம். சாப்பாடு வாங்குறதுக்காக பங்காளி ஹோட்டலுக்கு வந்துட்டேங்க. இனிமேல் நம்ம வழக்கம் போல் பங்காளி ஹோட்டல் அது இதுன்னு நம்மளோட பொழப்பு இப்படியே தான் ஓட போகுது. ஸோ நான் மைக் வந்து அட்டாச் பண்ணல. ஸோ அதனால் உங்களுக்கு சவுண்டு கம்மியாக தான் கேட்கும். ஸோ பார்ப்போம், போட்டுட்டு பார்சல் வாங்கிட்டு வருவோம். Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு மறுபடியும் மறுபடியும் நடன ரூமுக்கு. எங்கேருந்து நம்ம லாஸ்ட்டாக இங்கே நின்று உங்கள்கிட்ட நான் பேசிட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியிருப்பேன். அதே மாதிரி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வண்டியில் வந்துட்டு, ஆக்சுவலாக என் வண்டியில் தான் வர சொன்னேன். அண்ணன் சொன்னிச்சு சரி வேணாம் இதில் வந்து போய்க்கலாம், பெட்ரோல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கஃபில் வண்டி இருக்குது, நான் அதில் வந்துடுறேன் அப்படின்னுச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த வண்டியில் நம்ம வந்துட்டோம். நம்ம செல்லக்குட்டி வந்து இங்கே தான் நிற்கிது. ஸோ பக்காவாக ஃபஸ்ட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவாரி அகெயின் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ரியாத்தில் எங்கே போகணுன்னாலுமே மறக்காமல் கால் பண்ணுங்கள். ரியாத்தை விட்டு அவுட்ரு போகணுமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணுங்கள். ஏதாவது டெலிவரி பண்ணணுமா சொல்லுங்கள், பண்ணிடலாம். ஃபஸ்ட்டாவது ஒரு வண்டி தான் இருந்துச்சு, இப்போ அண்ணனும் வந்துட்டார். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வண்டி. அண்ட் ரெகுலர் பிக்கப் ட்ராப்புக்கும் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ regular pickup drop, delivery, airport எங்கே போகணுமோ நம்ம வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கும் ஜிஃபேம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, மறக்காமல் வாட்ஸ்அப்பில் வாங்க. ரெகுலர் பிக்கப் வேணுமா, வீட்டு லொக்கேஷன், உங்கள் ஆஃபீஸ் லொக்கேஷன் அமுச்சு விடுங்க. டைமிங்கு எப்போ பிக்கப்பு, எப்போ மறுபடியும் ட்ராப்பு. ஸோ இந்த டைமிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்காவாக நம்மளுக்கு சொல்லிடுங்க, நம்ம பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். நிறைய பேர் டேக்ஸியில் தான் போயிட்டுருக்கீங்க. ஸோ நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறத தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வரேன். So otherwise nothing. So hope எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
ஆனால் இப்போது அழுத்தி பிடிச்சி வண்டி ஓட்டி ஆகணும், வழியே இல்லை. நான் இந்த ஒரு மா ஒரு மாதம் தான் போனேன் ஆக்சுவலாக. பதினஞ்சு நாள் ரிட்டர்ன் வந்துடலான்னு பார்த்தோம். அப்புறம் அண்ணனுக்கும் ஒர்க் ரெடி ஆகணுன்னு பக்காவாக நம்ம வந்துட்டோம் ஜிஃபேம். ஸோ எஸ், வண்டி கழுவி பக்காவாக நிற்கிது. ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பலாம் நம்ம மறுபடியும் வியாபாரத்துக்கு. ஸோ உங்களோட அன்பு ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ சவாரி கொடுங்க ஜிஃபேமே, ஓகேவா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, முடிஞ்ச ஸ்க்ரீனில் கூட ஓட விட்றேன். சப்போர்ட் பண்ணி கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி இங்கே எங்கெல்லாம் போகணும் உடனே சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு போகணுன்னாலுமே நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நானே வருவேன், அண்ணன் வரும். ஸோ ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு வண்டி இப்போ இருக்குது. ஸோ வியாபாரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான். ஏன்னா இப்போது கஃபீலுங்கிற அந்த ஒரு இதெல்லாம் தாண்டி மாதம் என்ன தான் ஹவுஸ் டேபிள் இருந்தாலும் இதுதான் வருமானம்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பட் இப்போ அப்படி இல்லை. என்ன ஆனாலுமே நம்ம தான் வண்டிக்கு பெட்ரோல்லேருந்து எடுத்து எல்லாமே ரூம் வாடகை. ஸோ அது ஃபஸ்ட்டை விட டபுளாக நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் கொடுத்தாகணும். ஸோ அதுக்காக கண்டிப்பாக நானும் ரெடியாக இருக்கேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஜி ஃபேம், மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வீடியோ கண்டினியூ பண்ணிட்டா இதோட நிப்பாட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இதோடயே நம்ம நிப்பாட்டிக்குவோம். அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம மீட் பண்ண ஆரம்பிக்கலாம். So love you all, tata, bye bye G fam.